சுமதி அக்கா, நளினி அக்கா, ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க. கொண்டகாரி வாரா பாரு. என்னக்கா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க எல்லாரும்? நம்ம தெருவுல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, நீங்க வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்கீங்கக்கா. தெருவுல அப்படி என்ன நடந்துன்னு சொல்லு. ஏக்கா, நாங்க எல்லாருமே இவ்வளவு நேரம் தெருவுல தான் நின்னுட்டு இருந்தோம், உங்களை தான் காணலாங்க. ஏக்கா, சிட்டுக்கும் அவன் மாமியாருக்கும் நல்ல தகராறாக்கும். அப்படியா? ஏக்கா, சண்டைனா அவ்வளோ பெரிய சண்டாக்கா. பாத்திரத்தை தூக்கி உடைக்க என்ன, பொருளை தூக்கி உடைக்க என்ன, அதை ஓட இதை ஓடனே அங்க அப்போ என்ன சவுண்டு தெரியுமாக்கா? அப்புறம் மருமக கொண்டு வந்த பாத்திரத்தை எல்லாம் மாமியார் போட்டு உடைச்சிருப்பா போலாக்கா. அவ விடுவாளா விட்டு வைப்பாளா? மாமியார மருமக பிடிச்சு பின்னி பெடஞ்சு எடுத்துட்டான். என்ன சிண்டு மாமியார் சும்மாவா இருந்தா? ஏக்கா, அவ எப்படி சும்மா இருப்பாக்கா? என்ன நிலை என்ன தெரியுமா? நீங்க எல்லாரும் எங்க இருந்து பாத்தீங்க? அவ வீட்டு போனீங்களா? இல்லக்கா, தெருவுல இருந்தாங்க பார்த்தேன். அவ வீட்டு ஜன்னல திறந்து போட்டிருந்தாளா, அது வழியா எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தாக்கா. எங்கேயும் ஒரு வார்த்தை கூப்பிட்டு இருக்கலாம் இல்ல, நாங்க வந்து பாத்திருப்போம் இல்ல. ஏக்கா, எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாக்கா, நீங்க யாருமே காணல. அதான் இந்த வழியா வரும்போது நீங்க இங்க மூணு நேரம் கதை பேசிட்டு இருக்கீங்க, அதான் சொல்லிட்டு போக வந்தேன். அப்புறம் என்ன நடந்துச்சு? மாமியாரி மருமகள்கிட்ட பாத்திரம் தேய்க்க சொல்லிருப்பா போல. மருமகன் உடனே எடுத்து வாக்கி நான் தேய்க்க மாட்டேன், நீ வந்து பாருன்னு. அச்சச்சோ, அப்படி சொல்லிட்டு சொன்னாளா? அவ சொல்ல மாட்டா இல்ல அப்படி. அவ பாத்திரம் தேய்க்க மாட்டேன்னு சொன்னாளா? ஆமாக்கா, சிட்டு எழும்பியது எவ்வளவு லேட்டா எழும்பியாக்கா, பத்து பதினொன்னு மணிக்கு எழும்பி வருவா. அவ எப்படி தேய்ப்பா பாத்திரத்தை? சிட்டு அந்த வீட்டுல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா, மாமியாக்காரி வந்து பெட் காஃபி கொண்டு கொடுக்கன்னு நினைச்சிட்டு இருக்கா. நம்ம என்ன அப்படியாக்கா வாழ்ந்துட்டு இருந்தோம்? நம்ம காலத்தே எழும்போ முத்தந்தூத்து கோலம் போட்டு டீயை வச்சு குடிச்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி அப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ உள்ள காலத்துல உள்ள பிள்ளைங்களை பாத்தீங்களாக்கா? ஏக்கா, ஆனாலும் என் மாமியார் என்ன குறை சொல்ல தெரியுமாக்கா? நான் காலத்தே அதுக்கு காஃபி எல்லாம் கொண்டு கொடுப்பேன், பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி போடுவாக்கா, அதுக்கு துணிமணி எல்லாம் துவைச்சி போடுவேன், இருந்தாலும் குறை சொல்லாங்கக்கா. சரி, இப்போ உன் மாமியார் எங்க போயிருக்கு? ஏக்கா, மாமியார் கிளவி அவன் மோளுக்கு வீட்டு போயிருக்காக்கா. அதானே பார்த்தேன், நீ வீடு வீடா வந்து கதை சொல்லியேன்னு. சரி, கடைசி அங்க என்ன நடந்தது அதை சொல்லு. ஏக்கா, கடைசி மாமியார் ஒரு பக்கம் ஒப்பாரி வைக்க, மரும ஒரு பக்கம் ஒப்பாரி வைக்க, ஆட்கள் எல்லாம் போய் சமாதானப்படுத்த. அட கடவுளே, ரெண்டு பேரும் அழுதாங்களா? ஆமாக்கா, கடைசியா சிட்டு எனது உருண்டு பரண்டு இருந்து நான் இங்க இருக்கவே மாட்டேன், இந்த வீட்டுல ஒரு நாள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு துணிமணி எல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்கேன், நான் என் அம்மா வீட்டு போறேன்னு. அப்படியா? சரி, அவ்வளோ ரகலாச்சா, போயிட்டு திரும்பி வருவேன்னு சொன்னாளா? ஏக்கா, அவ பேசின பேச்சுக்கு திரும்பி வரது போல ஒண்ணும் தெரியலக்கா. சிட்டுக்கு மாமியார் எவ்வளவு பட்டது, இந்த மருமகளை வச்சு காலம் கழிக்கலன்னா இந்த மருமகளை வச்சு காலம் கழிக்கும்.
ஆமாக்கா, நீங்க சொல்லியது சரிதான்க்கா. என்னெல்லாம் அவ கொண்டு வந்திருக்கா, பண்டம் பாத்திரம் எல்லாம் நகை நட்டு சீதனாயிட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்கா. ஐயோ பாவம் சிட்டு. ஏக்கா நீங்க பாவம் நினைக்கிறீங்க, ஆனா அவ மாமியார் நினைக்க மாட்டா இல்ல? எப்ப மருமவ போவான்னு நினைச்சுதான் இருக்கமா இருக்கும். மகளை கொண்டு இங்க போடலான்னு. மகதான் ஆண்டுக்கு அமாவாசைக்கு இங்க வந்து நிக்கா இல்ல, வாரத்துல உள்ள நாள் ஃபுல்லா இங்கதான் நிக்கா, ஒரு நாள் மாப்பிள்ளை வீட்டுல நிக்கா, அதை கொண்டு இங்க போடலான்னு மருமகளை விரட்டியா இருக்கான். ஆமாக்கா, அப்படியே தான் இருக்கான்க்கா. ஏக்கா ஒரு விஷயம் தெரியுமா, இந்த சண்டையில சிட்டு மைனியா கறி எழுதிட்டாக்கா. அப்படியா? அப்ப அம்மா கறி சும்மாவா இருப்பா? சிட்டுவா விட்டா வைப்பா? ஏக்கா மொபைல சொன்ன அம்மா கறிக்கு இருப்பாளாக்கா? வந்துட்டா வர தப்பா, அந்த சாரிய தூக்கி கெட்டி அப்படி ஒரு சண்டைக்கு போயிட்டாக்கா. அக்கா சிட்டுங்க மாமியார் அந்த இடத்துல சொல்லிட்டு இருந்தா, என் மோவனையும் மோளையும் பிரிச்சுட்டா நீ அப்படியே முந்தானில அவனை முடிச்சு போட்டுட்டு நீங்க என்ன ஒரு வெகலம் தெரியுமாக்கா? அச்சோ ஏக்கா மோவனையும் மோளையும் பிரிச்சுட்டேன்னு சொன்னதோன்னு நம்ம சிட்டுக்கு நல்ல கவலை ஆயிட்டாக்கா. உடனே தான் பெட்டியும் படிக்க இருந்து கெட்டினாக்கா, நான் இப்ப என் அம்மா விட்டு போவேன்னு. அச்சோ இவ்வளோ நடந்திருக்கா. நாங்க மூணு ரெண்டு கதை பேசிட்டு இருந்தோம். கதை பேசுறது எங்க உள்ள சவுண்ட் எங்களுக்கு கேட்கும். சரி சிட்டு இப்ப வீட்டுல இருக்காளா, அவ அம்மா விட்டு போயாச்சா? தெரியலக்கா, துணிமணி எல்லாம் எடுத்து வச்சா போக போலதான் இருக்கு. அவ பேசின பேசிக்கு கண்டிப்பா போயிருவா இன்னைக்கு. ஐயோ கடவுளே, மாமியார் மருமகளும் இப்படியே வரட்டுவா? தனக்கு வீட்டுக்கு வந்த மருமகளை மாமா போல எல்லாம் நினைக்கணாவா? ஏக்கா வீட்டுல சமையல் எல்லாம் முடிஞ்சாக்கா? ஆமாமா சமையல் எல்லாம் முடிஞ்சு. இதுல போன மீன்காரன் தந்து பத்து சாலை வாங்கினேன் பாரு. அப்படியாக்கா? சரி அக்கா நான் போறேன்க்கா. இனி நான் வீட்டுல போய் எல்லா வேலையும் செய்யணும்க்கா. சரி அப்ப நீ போய் வீட்டுல உள்ள வேலையை பாரு. அக்கா பாத்தீங்களாக்கா, சிட்டு வீட்டுல இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஏக்கா நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமாக்கா? இல்ல ராணி, இப்ப போனா சரிப்பட்ட ஆகாது பாரு, அவங்களே சமாதானம் ஆகுவாங்க. இதுல நம்ம மூணா மனுஷன் போய் எடுத்து கொஞ்சம் கூட தான் பிரச்சனை ஆகும். ஆமாக்கா, சிட்டு கோவப்பட்டாலும் அந்த ஒரு பத்து நிமிஷத்தோட கோவம் இருக்கும். கொஞ்ச நேரத்துல அவ சேர்ந்துருவாக்கா. அவ மாமியார் மேல நல்ல பாசம் உண்டு. சரி அக்கா, அப்ப நானும் வீட்டுக்கு கிளம்பியாக்கா. ஆட்டு நல்லி. ஏக்கா பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹாய் இருந்து கதை பேசிட்டு இருக்கீங்க? சும்மா வெளியில இருக்கேன் பாரு. ஆமா சிட்டுக்கும் அவளுக்கு மாமியாருக்கு நல்ல சண்டை இல்ல? ஆமாக்கா என்ன சொல்லக்கு, நாங்களும் ரோட்ல நின்று பார்த்துட்டு தான் நின்னோக்கா. சிட்டு அவ அம்மா விட்டு போயிட்டாளா? இல்லக்கா, அவ வீட்டுல தான் இருக்கியாக்கா. வீட்டு போவேன்னு பெட்டி கட்டினா மாமியாரு போய் இருந்து போகாத எடுக்காதன்னு சொல்லிட்டு வீட்டுல தான் இருக்கியா இப்ப. அப்படியா, சரி சரி. ஏக்கா வேலையெல்லாம் முடிஞ்சாக்கா? வீட்டுல சமையல் வேலை முடிஞ்சு பாரு, மீதி எல்லா வேலையும் இருக்கு அப்படியே. அப்ப இனி நிம்மதியா படுத்து உறங்கலாம் இல்லக்கா, பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வாரது வர.
இல்ல வசந்தரா, துணி பண்ணி ஊர்பட்டது கிடக்கு, அதை எனக்கு குளத்துல கொண்டு போய் துவைக்கணும், பாத்திரம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் தேய்க்கணும். வீட்டில் ஊருப்பட்ட வேலை கிடக்கு, எனக்கு தான் மாச்சு போய் இருந்து வேலை செய்யாம இருக்கேன். ராணியக்கா, உங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயாச்சா? ஆமா பாரு, அவங்க போயிட்டாங்க. சாப்பாடு கட்டி கொடுத்து விட்டுருப்பீங்களே? இல்ல பாரு, காலத்தை எனக்கு அவங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்துட்டு அதனால சாப்பாடு ஒன்றும் கொண்டு போகல பாரு. ஏன்க்கா உங்களுக்கு அந்த அண்ணனுக்கு சண்டை வர்றது போல என்ன ஆச்சு? அது என்ன சொல்ல வசந்தரா, ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம பாடு பார்த்து பிள்ளைங்களை பார்த்து பார்த்து ஸ்கூலுக்கு அனுப்புறோம், பார்த்து பார்த்து பிள்ளைங்களுக்கு பண்றோம். வார்த்தைக்கு வார்த்தை உன் தப்பு தான் உன் தப்பு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எனக்கு கோவம் வரமா கோவம் வராதான்னு நானும் திட்டி விட்டுட்டேன் பாரு. என்ன ராணி அக்கா, உங்களை போய் அந்த அண்ணன் இப்படி சொல்லுவாங்களா? நீங்க பொறுப்பான ஆள் இல்லக்கா, எல்லாருக்குமே தெரியும் ராணி அக்கானா பொறுப்பான ஆள்னு. ஏக்கா சும்மா சாதாரணமா ஏதாவது சொல்லியிருப்பாங்க அக்கா, வேற ஏதாவது நீங்க என்ன தப்பா புரிஞ்சிருப்பீங்க அக்கா. இல்ல வசந்திரா, ஆம்பளைங்க புத்திக்கே அப்படிதான், வெளில உள்ளவங்கள்ட்ட நல்லா பேசிடுவாங்க. வீட்டுல பொண்டாட்டி நாய் போல உழைச்சாலும் பொண்டாட்டி நல்லா பண்ணேன்னு ஒரு வார்த்தை இந்த ஆம்பளைங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். ஏட்டி ராணி சும்மா இரு, குடும்பம்னா அப்படிதான் இருக்கான், அப்படி இப்படின்னு இருக்கான், கஷ்டம் நஷ்டம் எல்லாருக்கும் வாழ்க்கையிலயும் வரதான் செய்யும், அதுக்கு போய் புலம்பிட்டு இருக்க. ஏக்கா உங்க மைனிகாரி வந்தாளாக்கா உங்க மாமியாரை பாக்கக்கு? அவ எங்க வருவா? அத்தையை எங்க கூட்டிட்டு வந்த நாள் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணியாவது கேட்கலாம் இல்ல, அவங்க கிட்ட பேசவாது செய்யலாம் இல்ல, ஒரு ஃபோனும் இல்ல, வந்து பார்க்கவும் இல்ல, எப்படிதான் பெண்ணா போயிட்டாது. ஏக்கா உங்க அத்தை எங்க இப்ப? அத்தை உள்ள தூங்கிட்டு இருக்காங்க பாரு. பாவம் இல்லக்கா உங்க அத்தை, பொண்ணு இப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை பேச கூட இல்லை பாத்தீங்களாக்கா. என்ன ஒரு பொண்ணாட்டி இருக்கோ. சில பிள்ளைங்க எல்லாம் அம்மா மார்கள்ட்ட எவ்வளோ பாசமா இருக்கும், ஆனா அந்த பொண்ணு அப்படி ஒன்றும் இல்லை. என் நாத்தனார்னு சொல்லக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா அத்தை நல்லா பார்ப்பாங்க, என்னையே தனக்கு மக போல பார்க்குறாங்க. அப்போ பொண்ணை எப்படி பார்ப்பாங்க அவங்க? அவளுக்கு பணம் வேணாம், அந்த வீடு வேணாம், அதுக்கு மட்டும்தான் அங்கேயே இருக்குது. அப்படியே அத்தையே ஐஸ் போட்டு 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 வச்சுட்டே இருந்தா ஒரு நாள் அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு. ஏக்கா இப்போ அந்த வீடு அவளுக்கு எழுதி கொடுத்துட்டீங்களாக்கா? இல்ல பாரு, அத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவளுக்கு. உங்க அத்தை கொடுக்கலன்னா உங்க மேலையில கொலவெறியா இருப்பா. இருந்தா இருந்துட்டு போட்டு.